பிச்சைக்காரர்களுக்கும் குப்பை பொறுக்கும் நபர்களுக்குமே இனி மாவேள் கஞ்சகம் மருத்துவமனையில் வேலை. குப்பை பொறுக்கி விற்கும் முதியவர் இன்று கஞ்சகத்தின் மூலிகை சேகரிப்பாளர். அதிகாலை முதல் முருகப்பெருமான் ஆட்சி உயிரெல்லாம் இருந்தது. ஒரு நல்லது அருகில் வந்து கொண்டுள்ளது என்பதை ஆழமாக நம்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அலுவலகத்தின் எதிரே பார்சல் செய்யும் அட்டைகளின் மீதமானது பாட்டில்கள் உடையும் பொருட்களை எதிரில் வைப்போம். எடுத்து செல்வார். அப்போதைக்கு அங்கு வைக்கும் பொருள் அவருக்கு உதவும் என்ற எண்ணத்தில் அதை செய்தேன். எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை செய்துள்ளேன் என்று இன்று வெட்கப்பட வைத்தது. ஒரு நாளைக்கு எவ்வளவு ரூபாய்க்கு இதை விற்பீர்கள் என்று கேட்டேன். முப்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் அதிகபட்சம் என்றார். அந்த குப்பைகளை ஓரம் வைத்துவிட்டு ஒரு மணி நேரம் இந்த மூலிகையை எடுத்து கொடுத்திட்டு பணம் வாங்கிக்கோங்க என்றதும் காலையில் சாப்பிடல என்றார். இங்கேயே சாப்பிடுங்கள் என்றேன். முடித்துவிட்டு வருகிறேன் என்று போனவர் மிக நேர்த்தியாக வேலையை முடித்தார். எவ்வளவு தேவை என்றதும் இருநூறு ரூபாய் கேட்டார். கொடுத்துவிட்டு மீன் குழம்பு ரசமுடன் உணவு வழங்கப்பட்டது. நாளையிலிருந்து இங்கே வந்து இதுபோல வேலையை பாருங்க என்றதும் சரி என்று கிளம்பினார். இனம் புரியாத மகிழ்ச்சி. இதுவே முருகப்பெருமானின் அதிகாலை முதலான ஆட்சிக்கு கிடைத்த பரிசு. முக்கியமான மேட்டருக்கு வரேன். பேண்ட், சட்டை, படிப்பு, சர்டிபிகேட் பார்த்து பத்து, பதினைந்து, இருபது ஆயிரம் சம்பளம் கொடுத்து தங்க வச்சு சாப்பாடு போட்டு சகல செலவுகளையும் ஏற்று நடத்தி வந்த நிறுவனம். நோயாளிகளுக்கு சாப்பாடு கொடுக்கும் பதினைந்து டிபன் கேரியர் எங்கே போச்சுன்னு தெரியல. மின்சார அடுப்பை காணோம். மருந்து கொடுக்க வாங்கி வச்சிருந்த பத்துக்கும் மேற்பட்ட தூக்குச்சட்டி காணோம். சின்ன சின்ன பொருட்கள் வாங்கி போட்டுட்டே இருப்பது எங்கே போகுமென்றே தெரியாது. இருபது ஆயிரம் சம்பளம், தங்குமிடம், உணவுக்கான பொருட்செலவு எல்லாம் கொடுத்து வாத நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க சொன்னா. எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டு நோயாளிகள் வந்தால் அவர்கள் வீட்டுக்கே போய் சிகிச்சை செய்துவிட்டு வருமானம் பார்த்துள்ளது ஒரு கேரளத்து சேச்சி. அதிகாலை மூலிகை எடுப்பது, அரைப்பது, சிகிச்சை அளிப்பது, சமையல் என்ன, சாப்பாடு போயிடுச்சா? ஆண் வாத நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பது, வாய்தா, வாரண்ட், கோர்ட் கேசுன்னு ஒரு பக்கம், மாத சம்பளம், ஆறு வீடுகளுக்கு வாடகை, நோயாளிகள் தரும் மன உளைச்சல். முருகா முருகா. இதற்கு இடையில் பணியாளர்களுக்குள் சாதி பாகுபாடு, காதல், அவர்கள் அன்புக்கு அலுவலக உண்ணும் பொருட்கள் அபேஷ். கூட்டு களவாணித்தனம் கணக்கே இல்லாமல் என்னிடமும் சொல்லாமல் ஆளாளுக்கு ஆட்டைய போட்டது.
நிர்வாகத்தில் எல்லாம் ஜீரோ ஆனதுக்கு பிறகுதான் எல்லோரோட லட்சணம் தெரிய ஆரம்பித்தது. அதுவும் குறிப்பாக இரண்டாயிரத்து ஒன்பது ஈழப் போராட்ட வழக்குக்காக வாரண்ட் ஆகி இருபத்தைந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டு விடுதலை என்று வெளியே வந்து பார்த்தால் கலகலப்பாயிருந்த மருத்துவமனை இழவு வீடு போல வெறிச்சோடி இருந்தது. ஏற்கனவே மாவேள் மூலம் பட்ட அனுபவமே போதுமானதாக இருந்தாலும் மீண்டும் மனுஷங்களை நம்பி ஏமார்ந்து நின்றது எத்தனை ஜென்மத்துக்கும் மறக்காத அனுபவமாக மாறியது. எவ்வளவு நடந்தாலும் என் செல்லப்பன் சிவபெருமானும் வாழை தாயும் கருப்பனும் சகல காளியும் அம்மனும் பெரியாண்டாச்சியும் என் கோபங்களை அதனால் வெளிப்பட்ட வினைகளையும் விலக்கி விலக்கி பிரபஞ்சத்தில் குழந்தையாக நிறுத்தியுள்ளார்கள். நல்லதே நடக்கும். குருவே சரணம். அன்புடன் என்றும் உங்களுடன் கஞ்சமலையார்.